என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல ரவுடியின் தீவிர ஆதரவாளரை போலீசார் நெல்லையில் வைத்து கைது செய்தனர். சென்னை பூந்தமல்லியில் வைத்து ரவுடி முத்துசரவணன் என்பவர் கடந்த ஆண்டு போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த முத்துசரவணனின் தீவிர ஆதரவாளராக கருதப்பட்ட ரவுடி காக்கா என்ற வைரமணியை தற்போது நெல்லையில் வைத்து போலீசார் கைது செய்திருக்கின்றனர். நெல்லையில் ரவுடிகளை களையெடுக்கும் பணியை போலீசார் தனிப்படை அமைத்து துவங்கியிருக்கும் நிலையில், தனிப்படை போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரிலே ரவுடி வைரமணி கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் தம்பி புன்னை பாலுவை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வரும் நிலையில், புன்னை பாலுவுடன் இந்த வைரமணி நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வைரமணிக்கு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் வைரமணி மீது இரண்டு கொலை வழக்குகள் உட்பட ஆறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதிகளின் மூன்று மாத செல்போன் அழைப்புகளின் தரவுகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பி அதன் மூலம் பட்டியலை பெற்றிருக்கும் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கின்றனர். கைதிகள் பயன்படுத்திய செல்போன்களில் எத்தனை சிம் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டது முதல் அந்த சிம் கார்டுகளின் எண்கள் வரை போலீசார் கண்டுபிடித்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவலில் எடுக்கப்பட்டிருக்கும் வழக்கு கைதிகளிடம் போலீசார் இது குறித்தும் கேட்டு விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.